திருவிடைமருதூர் அப்படிங்கிறது பஞ்சலிங்க கஷேத்திரம். அந்த பஞ்சலிங்க கஷேத்திரத்தில் தெற்கு வீதியில் இருக்கக்கூடியது ஸ்ரீ யோகாம்பாள் உடனாய ஆத்மநாத சுவாமி திருக்கோயில். அந்த திருக்கோயிலில் மூலவர் ஆத்மநாதர், அம்பாள் யோகாம்பாள். இங்கே மாணிக்கவாசகருக்கும் தனி சன்னதி உண்டு. அது மட்டும் இல்லை, இங்கே வினை தீர்க்கும் விநாயகர் அப்படின்னு சொல்லி விநாயகர் பெருமான் வந்து தனி சன்னதி கொண்டு இங்கே அருள் பாலிக்கிறார். அந்த விநாயகருக்கு என்ன ஒரு சிறப்பு அப்படின்னாக்கா, நெற்றிக்கண் உண்டு. நெற்றிக்கண் இருக்கக்கூடிய ஒரு விநாயகர், ஒரே விநாயகர் நம்முடைய வினை தீர்க்கும் விநாயகர் இங்கே இருந்து அருள் பாலிக்கின்றார். அவருடைய அருள் பல்வேறு பக்தர்கள் அந்த அருளை பெற்று நல்ல ஒரு சிறப்படைந்திருக்கிறார்கள். அது கண்கூடு. அதே மாதிரி இந்த திருக்கோயிலானது சமீபத்தில் பாலாலயம் செய்யப்பட்டது. இந்த கும்பாபிஷேகம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி பாலாலயம் செய்யப்பட்டிருக்கு. ஆனால் எல்லா பக்தர்களும் சேர்ந்து இந்த திருப்பணியை நல்லபடியாக செய்யணும். அதே மாதிரி இந்த கோயிலுடைய வரலாறு என்ன அப்படின்னாக்கா, மாணிக்கவாசகர் தல யாத்திரையாக வரும்பொழுது திருவிடைமருதூர் மகாலிங்க பெருமானை வழிபடணும் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது இங்கே இந்த இடத்துல பர்ணசாலை அமைச்சு இங்கே தங்கி மகாலிங்க பெருமானை வழிபட்ட வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த அந்த நேரத்தில் ஐந்து கொத்தார், ஐந்து கோத்திரத்தார் அப்படின்னு சொல்ல ஐந்து கோத்திரத்தை உடைய ஐந்து குடும்பத்தார் என்ன செய்தார்கள் அப்படின்னா, மாணிக்கவாசகர்கிட்ட ஒரு விண்ணப்பம் வைத்தாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு திருப்பெருந்துறையில் திருவடி தீட்சை கிடைச்சதில்லை, அதே மாதிரி எங்களுக்கும் திரு மகாலிங்க பெருமான் திருவடி தீட்சை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி விண்ணப்பம் வைத்தாங்க. அந்த விண்ணப்பத்தினை ஏற்று மாணிக்க மாணிக்கவாசக பெருமான் வந்து மகாலிங்க பெருமான்கிட்ட வேண்டார். வேண்டும் பொழுது ஒரு அசிரீரி இந்த மாதிரி சிவராத்திரி அன்னைக்கு மூணாம் ஜாமத்தில் இவர்களுக்கும் அந்த திருவடி தீட்சை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த அசிரீரியானது ஒலிக்கிறது. அதே போன்று பக்கத்தில் நெத்திலி குளம்னு இருக்குது. அந்த அது வந்து அந்த இடத்துலையும் அது ஒரு தீர்த்தம். அது அந்த இடத்துல சிவராத்திரி அன்னைக்கு மூணாம் ஜாமத்தில் அந்த ஐந்து குடும்பத்தாரும் ஸ்நானம் செஞ்சுட்டு இங்கே மூணாம் ஜாமத்தில் இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது மகாலிங்க பெருமான் திருவடி தீட்சை கொடுத்தது அப்படின்னு சொல்லி இந்த கோயிலினுடைய வரலாறு சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு சிறப்புடையது. அதாவது இது என்ன தெரியுது அப்படின்னாக்கா, நேரடி அடியவர் அப்படிங்கிறது மாணிக்கவாசக பெருமான். அந்த அடியவரினுடைய அடியவருக்கும் உண்மையான அன்பு இருந்தால் அந்த அன்பு நமக்கு அந்த அடியவருக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணம். அது ஒரு உதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு கோயில் இந்த தலம் நமக்கு இருக்கு. இதுல இந்த செய்தி வந்து சில பேர் என்ன செய்வாங்கன்னாக்கா, மாணிக்க வாசகருக்கு இங்கே திருவடி தீட்சை கிடைச்சது அப்படின்னு சொல்லி சில பேர் தவறா புரிஞ்சுக்குவாங்க. அது இந்த செய்தி எதுல இருக்கு அப்படின்னா, கீர்த்தி திருவகவல்ல இருக்கு. திருவாசகத்துல கீர்த்தி திருவகவல்ல இடைமருது அதனில் ஈண்டை இருந்து படிமப்பாதம் வைத்த அப்பரிசு அப்படிங்கிற அந்த வாசகத்தின் மூலமாக இந்த செய்தி நமக்கு தெரிய வருது. இது இது எப்படி அப்படின்னாக்கா, ம- மாணிக்க வாசகருக்கு அதாவது திருவடி தீட்சை அப்படிங்கிறது ஒரு முறை தான் வழங்குறது. அவருக்கு திருப்பெருந்துறையில கிடைச்சாச்சு. இங்க யாருக்கு கிடைச்சது அப்படிங்கிறது பல்வேறு ஆய்வாளர்கள் யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது அதுக்கான விடை வந்து இந்த திருக்கோயிலினுடைய வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கும் பொழுது அந்த செய்தியானது நமக்கு தெரிய வருகிறது. அதனால பக்தர்கள் எல்லாம் இந்த சிறப்புடைய இந்த திருக்கோயிலை கும்பாபிஷேகம் பண்ணி சிறப்பாக செய்யணும். அதுக்கு எல்லாருடைய ஒத்துழைப்பும் தேவை. பக்தர்கள் எல்லாம் இந்த கும்பாபிஷேக திருப்பணியில பங்கு கொண்டு எல்லா வளமும் பெறணும்னு சொல்லி எல்லாம் வல்ல மகாலிங்க பெருமானையும் ஆத்மநாத சுவாமியும் வேண்டி விடைபெறுகின்றேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.